அடுத்த தலைமை வேணாம்னு நினைக்கிறாங்களா?
சொல்கிறார்.
லீடர்ஷிப், அடுத்த லீடர்ஷிப் வேணாம்னு பாக்குறாங்களா?
இல்ல, அப்படி ஒண்ணு இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து கடைசியாக நான் சார்ட்டர்ட் மெம்பர் என்று சொல்லப்படுகின்ற மதிமுக தோற்றுவிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து இன்று வரையிலும் இருக்கிறேன். ஏறக்குறைய 21 ஆண்டுகள் மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்திருக்கிறேன். ஏறக்குறைய 6 ஆண்டுகள் கட்சியினுடைய இளைஞர் செயலாளர் இருந்திருக்கிறேன். அப்போ எனக்கான அங்கீகாரம் துணை பொதுச் செயலாளர் என்பதை கடந்து கட்சிக்கு அதுக்கு மேல எந்த பொறுப்பும் எனக்கு வழங்கப்படவில்லை. நேற்று வரையிலும் இருந்தவர்கள் இன்னைக்கு திடீர்னு வந்து கட்சியினுடைய உயர் பதவிக்கு வராங்க. அப்ப ஏன் எனக்கு அந்த இடத்துல நீங்க கொடுக்க மறுக்கிறீர்கள்? எது உங்களை தடுக்கிறது? நான் கருத்தியல் ரீதியாக பணியாற்றவில்லையா? கருத்தியல் ரீதியாக போராடுவியா? களத்தில் நின்று நான் போராடலையா? நான் வழக்கை சந்திக்கவில்லையா? மறுமலர்ச்சி திமுகவில் தலைவர் வைகோ அவர்களுக்கு அடுத்து அதிகபட்சமான வழக்குகளை சுமந்தவன் நான். 32 வழக்குகள், 25 வழக்குகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு போராட்ட வழக்குகள் ரத்து செய்யப்படுகின்ற போது என்னுடைய 25 வழக்குகள் தள்ளு செய்யப்படுகிறது. 7 வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தது. அதையும் உடைத்து இப்பொழுது ஒரு சகஜ நிலைக்கு வந்திருக்கிறோம்.